ஒரு அற்புதமான சிந்து கிராஸ் செவலை சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோவில் மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. சூப்பரான உடலமைப்பு கொண்ட மாடு. நல்ல ஒரு நெருப்பு மாதிரி இருக்குது மாட்டோட குவாலிட்டி. அவ்வளோ அட்டகாசமான தரத்தில் இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் 100% நல்லா தாங்கும். ஒரு மாடு எடுக்கிறேன்னா இது எல்லாமும் சரியாக பார்த்து எடுக்கணுங்க. மாடு நல்லா கிளைமேட் தாங்குற மாதிரி இருக்கா, நல்ல குணாதிசயம் இருக்கா, நாலு காம்பு சுத்தமாக இருக்கா, ஒரு மாடு தேர்வு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இது எல்லாமே பார்த்து தான் எடுக்கணுங்க. அதுக்கு மிகச்சிறந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். நல்ல உயர நேல நட்டில், நல்ல எலும்பு கணத்தில், இரட்டை முதுகு கொண்ட மாடுங்க. ஒரு அற்புதமான முகலட்சணத்தில் இருக்குது. அதை தாண்டி நல்ல பால் கொம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. அதாவது அந்த ஒயிட் கொம்பு நிறம் அற்புதமாக இருக்குது மாட்டுக்கு. முகலட்சணமும் சும்மா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாட்டோட பல்லை பொறுத்த அளவில் 6 பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா, மாட்டுக்கார் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் கறவை சொல்கிறாருங்க. 20 லிட்டர் கறவைலாம் எந்த ஜெர்சி மாடும் கறக்காதுங்க. அது 100ல் ஒரு மாடு தான் கறக்கும். ஸோ இது ஒரு 17-18 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். இந்த மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நம்ம சேனலை பொறுத்த அளவில் உள்ளதை உள்ள மாதிரி சொல்கிறது தான் நம்மளோட வழக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக நேரில் போய் மாட்டை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 83,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.